வீடு வாசல் இல்லாமல், நிலம் பலம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஒரு இடமோ ஒரு வீடோ கட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல சிந்தனைகளில் யோசிச்சுக்கிட்டு ஒரு மனுஷி இருக்காங்க. யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அக்கம் பக்கத்துக்கிட்ட எனக்கு வந்து இடம் வாங்கணும்னு ஆசை, ஆனால் இடம் அமையலை, வீடு கட்டணும், இடம் இருந்தால் தானே வீடு கட்ட முடியும் அப்படின்னு பேச்சுவார்த்தையில் பேசும்போது, உனக்கு இடம் வந்து நானாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு லேடி சொல்கிறாங்க. அந்த லேடி வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய வீட்டுக்கார் வந்து ஒரு கவர்மெண்ட் அதிகாரி, கவர்மெண்ட்டு வேலை பார்க்குறாரு. அப்போ வந்து புருஷனும் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த வந்து விற்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அவங்களுடைய உள்நோக்கம் பிளான் என்னன்னு தெரியல. அவங்க வந்து ஒரு கண்ணு நம்ம முழிச்சு தான் இருப்போம், ஆனால் ஒரு கண்கட்டி வித்தை போல் நம்ம கிட்ட வந்து காமிச்சு சரி அப்படின்னு சொல்லிட்டு மயக்கிடுறாங்க நம்மளையே பேச்சுவார்த்தையில். நம்மளும் அந்த இடத்துக்கு போகிறோம். நம்மளை வந்து ஆசை தூண்டுறாங்க. என்ன தூண்டுறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் பார்த்தா பொது பாதை ஒரு இருபது அடி பாதை, இந்த பக்கம் பார்த்தா ஒரு இருபத்தி மூணு அடி பாதை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிளாட் வந்து பிளான் அப்ரூவலும் வாங்கலை. அது முன்னே என்ன பண்ணிட்டாங்க, பிளாட்டெல்லாம் பிரித்து ஒரு அட்டையில் வந்து இது ஒன்றா நம்பரு, இது ரெண்டாம் நம்பரு, மூணாம் நம்பருன்னு போட்டு அவங்களே வந்துட்டு வெளியில் ஒரு இடத்த மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் அது வந்து புஞ்சை நஞ்சை நிலம். அந்த நிலத்தையே நம்மக்கிட்ட வந்து காமிச்சு இடத்த எல்லாத்தையும் காமிச்சு நம்மளை வந்து வித்துடுறாங்க. நம்மளும் எல்லா தொகையுமே கொடுத்து முடிக்கிறோம். முடித்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பொதுப்பாதை அப்படின்றது வந்துட்டு இது பொதுப்பாதை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கம்பி வேலியை போட்டு மூடிடுறாங்க. இங்கிட்டு வந்து ஒரு இருபது அடி பாதை அப்படிங்கிறாங்க. அந்த இருபது அடி பாதையில் என்ன நடக்குது அப்படின்னா, அது பத்தடி பாதை தான் இருக்குது, இருபது அடி பாதை இல்லை. நீ என்ன கண்ணை மூடிக்கிட்டா வாங்கின அப்படின்னு கேட்டா, இந்த இடம் வாங்குறத வைக்கிறத பற்றி வந்து என்னுடைய ஏஜுக்கு வந்து எதுவும் தெரியல. ஆனால் அவங்க வந்து என்னென்னா நிறைய இடங்கள் விற்று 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 இந்த வேலையாகவே இருந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. எப்படியோ பேசி இது பண்ணி நானும் போய் சிக்கிட்டேன். அப்போ இந்த இடமும் வாங்கியாச்சு. பதினோரு சென்ட் இடத்துல வந்துட்டு மூணு சென்ட் பாதைக்கு நீ தான் விடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர் ஆர்கியூமெண்ட் நடக்குது. அது எப்படி மூணு சென்ட் பாதை அப்படின்னா, இருபத்தி மூணு அடி பாதையும் பதினோரு சென்ட் புஞ்சை நஞ்சையா என் பேரில் இருக்கிறதுப்போ பதினோரு சென்ட் வந்து ப பதினோ சாரி இருபத்தி மூணு அடி பாதை நீ தான் விடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருபத்தி மூணு அடி பாதை அப்படிங்கிறது வந்து என்னென்னா மூணு சென்டு. அது எப்படிங்க சாத்தியம்? ஒரு நம்ம புஞ்சை நஞ்சியாக வாங்கினாலும் சரி, ஒரு பிளாட் அப்ரூவலாக வாங்கினாலும் சரி, நம்ம இப்போ நம்ம வந்து ப்ளா அப்ரூவல் ப்ளா பிளாட் வாங்கியிருந்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வீடு வந்துருந்துச்சு அப்படின்னா, இந்த பக்கம் உள்ளவங்க பத்தடி, அந்த பக்கம் உள்ளவங்க பத்தடி, இருபது அடி பாதை. நம்ம புஞ்சை நஞ்சியாக வாங்கிட்டு நம்மக்கிட்ட இருபத்தி மூணு அடி பாதை விடணும் அப்படின்னா உஷாராக இருங்க. பதினொன்றரை அடி பாதை நீங்கள் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கேட்டே ஆகணும். ஏன்னா நம்ம முட்டாளாகவும் அவங்க வந்து அறிவாளியாகவும், நம்ம ஏன் வந்து மூணு சென்ட் பாதைக்கு விடணும்? மூணு சென்ட் அப்படிங்கிறது என்ன கம்மியான ரேட்டா? ம் இவ்வளவு பண மோசடியும் பண்ணிட்டு இட மோசடியும் பண்ணிட்டு நம்மளை தினமும் ஃபோன் போடுறது, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது, திருப்பி வந்து நம்ம ஏமாற்றிட்டோம், சீட்டிங் பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறது.
அப்புறம் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இடம் வாங்கலாம்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியூரில் அவங்க இருக்கிறாங்க. இடம் வாங்கக்கூடியவங்க வெளியூரில் இருக்காங்க, இடம் விற்கிறவங்க வேறு ஊரில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் வந்து பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து இடத்துக்காரங்களுக்கு வந்து போட்டு விட்டாங்க. அவங்க கேட்டது அஞ்சரை சென்ட்டு. ஆனால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பதினோரு சென்ட் தான் விற்க முடியும் புஞ்சை நெஞ்சைய அப்படின்ற மாதிரி சொல்லி, உனக்கு நம்பிக்கையின் பேரில் பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் நான் எழுதி தரேன், நீ எனக்கு செக்கை மட்டும் கொடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, செக்கும் வாங்கிக்கிட்டு பத்திரத்தையும் ரெடி பண்ணி எனக்கு வந்து பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வட்டி கொடுக்கணுன்ற மாதிரி, வட்டிக்கு விடுறதே முதல் தப்பு. அது வந்து கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. என்கிட்ட வந்து என்ன பண்ணிட்டாங்க, கையெழுத்து வாங்கிட்டாங்க. சரின்ட்டு நானும் அந்த காசெல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்து முடிச்சோடனே என்கிட்ட அந்த பத்திரத்தையும் கொடுத்துட்டாங்க. பத்திரம் கொடுத்துட்டு செக்கை மட்டும் அவங்க வச்சுக்கிட்டு தரவே இல்லை. செக்கு தரவே இல்லை. ஏன்னா மூணு சென்டு நான் பாதைக்கு விடணுமா, அந்த இதுக்கும் நானே காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் வாங்கின பாதைக்கும் நான் வாங்கின இடத்துக்கும் காசு கொடுத்து முடிச்சாச்சு. ஆனால் அந்த நாலு லட்ச ரூபா செக்கை வச்சுட்டு சீட்டிங் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து தரதே கிடையாது. நான் பணம் கொடுக்கணும் பணம் கொடுக்கணும் பணம் கொடுக்கணுன்ட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா அந்த கவர்மெண்ட் அதிகாரி அவரும் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு இந்த இதில். நான் இப்போ சொல்கிறேன், அவரும் வந்து பத்திர ஆஃபீஸ் வந்து அப்புறம் வந்துட்டு இடம் விற்கிறப்பயா இருக்கட்டும் எல்லா டைமிங்கில் வந்து இங்கிட்டு பாதை இருக்குது இங்கிட்டு பாதை இருக்குன்னு நம்பி ஏமாற்றி எல்லாமே பண்ணது அவரும் ஒரு அவரும் ஒரு ஆள். அவங்க ஒய்ஃபும் இதுவும் தான் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ஏமாற்றி விற்றுக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடங்களும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பிரச்சனை கூட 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 அவங்களுடைய ஃபோட்டோ வந்து நான் வெளியிடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இனிமேல் கொண்டு யாராச்சும் மதுரை மாவட்டத்தில் இருக்கவங்க வந்துட்டு இடம் வாங்கணும் அப்படின்னா நல்லா யோசனை பண்ணி வாங்குங்க. நிறைய ஏமாத்து வேலை நடக்குது. Okay, bye.